தீரன் ரிலீஸ் அன்னைக்கு மதியம் போல் வீட்டுக்கு வந்தார். ரெண்டு பேரும் மறுபடியும் ஒரு ஒரு இதுக்கு போனோம். மெரினா நினைக்கிறேன், மெரினா மெரினா போனோம். அன்னைக்கு முழுக்க அவர் கூட தான் இருக்கேன். எனக்கே குறைஞ்சது வந்து ஒரு நூற்றம்பது ஃபோன் வந்துட்டு இருக்கும். தீரன் நல்லா இருக்குது, பயங்கரமாக இருக்குது, பெரிய ஹிட்டு, அப்படி இப்படி அதுன்னு சொல்லிட்டு. ஆனால் அவர் தீரன் படத்தை பற்றி ஒரு வார்த்தை கூட என்கிட்ட பேசல.
பேசல.
அன்னைக்கு தான் அந்த படம் ரிலீஸு. அந்த படத்தை பற்றி ஒரு வார்த்தை நல்லபடி கெட்ட நான் சொல்கிறேன் படம் பயங்கரமாக ஆ அது இருக்கட்டும் அப்புறம் அப்படின்ட்டு அது ஸ்கிப் பண்ணி போவார். எனக்கு அது பயங்கரமாக இருந்துச்சு. இந்த வெற்றிக்காக தான் நம்ம போராடுறோம், இந்த மாதிரி ஒரு பேருக்காக தான் அலையிறோம் அத்தனை பேரும்.
ஆமா.
யார் என்ன சொல்கிறான்னு தெரிஞ்சுக்க அவ்வளோ ஆசையாக இருக்கும். இந்த யூடியூப்பில் என்ன சொல்கிறாங்க அவ்வளோ எதையுமே இது பண்ணல. நாலு மணி நேரம் பேசியிருந்தப்போ முழுக்க விவசாயம், பொது மண் சார்ந்த விஷயங்கள், ஜாலியான விஷயங்கள். நைஜீரியாவில் ஒரு சமையல் தெரியுமா அப்படின்னாரு. எனக்கு அப்படியே மண்டைக்கு ஏறிச்சு, நைஜீரியாக்காரன் என்ன சாப்பிட்டா நமக்கு என்ன?
ஒரு மனிதர் வந்து ஒரு டைரக்டர் வந்து கஷ்டப்படுறதே வந்து அந்த வெற்றிக்காகவும், அவங்க என்ன பேசுவாங்க, நம்ம படத்தை பார்த்து என்ன சொல்லுவாங்க, மக்கள் என்ன சொல்லுவாங்கன்னு ரொம்ப எதிர்பார்ப்போம் இல்லையா?
ஒரு விஷயம் பண்ணோமா அது முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான்.
அதை வந்து கொண்டாடணும், அந்த ஹாப்பினஸை வந்து சக்ஸஸை வந்து கொண்டாடணுன்றது கூட உங்க மைண்ட்ல உங்க மைண்ட் ஓடிக்கிட்டே தான் இருக்கும்.
இல்லை சரி, நான் வந்து ஏலியன் கிடையாது. எல்லாம் சந்தோஷம் சோகம் எல்லாம் இருக்குது. நான் சொல்கிறது ரொம்ப பிளாஸ்ட்டாக நான் பண்ணுறது இல்லை, அவ்வளோதான். ஸோ நமக்கு விமர்சனம் பண்ணும்போது கண்டிப்பாக ஸ்ட்ரெஸ் வரும், நமக்கு அழுக வரும், எல்லாமே காமன் பீப்புளுக்கு என்ன வருமோ எல்லாமே தான். நான் சொல்கிறது அது ரொம்ப ஓப்பனாக இல்லாமல் பிளாஸ்ட்டாக இல்லாமல் செட்டிலாக இருக்குது எனக்கு. ஸோ மேபி அதனால் அப்படி தெரியலாம்.
வலிமை ரிலீஸ் ஆன நேரம் அவர் கூடவே தான் இருக்கேன், வீட்டில் இருக்கோம் ரெண்டு பேரும். வலிமைக்கு வந்து பாசிட்டிவ் நெகட்டிவ் கலவையான விமர்சனங்கள்.
எல்லாமே
அதாவது நான் வந்து என்ன எதுங்கிற என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிற நான் ஒரு தேடுதலை அவர் எதையுமே செட்டப் பண்ணிக்கல. நடு வீட்டில் உட்காந்துக்கிட்டு கல்லை உரித்து தின்னுக்கிட்டு ரெண்டு பேரும்
<laughs>
ரெண்டுமே மிக்ஸ்டாக வருது, அதை விடுங்க அப்புறம் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி வேறு டாபிக் போயிட்டுருக்காரு. நைட்டு முழுக்க அன்னைக்கு நைட்டு முழுக்க ச வினோத் கூட தான் இருந்தேன். ஒரு வார்த்தை கூட இந்த வலிமை பற்றி என்ன சொல்கிறாங்க, வலிமை பற்றி என்ன டாக் இருக்குது, அவர் எதையுமே கேட்கல. அப்போ தான் நினச்சேன், இந்த மனுஷனை இந்த மனுஷனை எந்த வெற்றியாலையும் ஒன்றும் பண்ண முடியாது, எந்த தோல்வியாலையும் வேறு ஒன்றும் பண்ண முடியாது.
கேட்கல. தோல்வியாலும் கரெக்ட் சார், வெல் செட், கரெக்டாக சொன்னீங்க. அதாவது எந்த வெற்றினாலும் எந்த தோல்வினாலும் நான் எய்தர் மெரினா பீச்சில் இருப்பேன், இல்லைன்னா கடலை சாப்பிட்டுட்டு இருப்பேன். யாருமே எக்ஸ்பெக்ட் பண்ண மாட்டாங்க. சார் இப்போ நான் கேட்குறேன், thunivu ரிலீஸ்க்கு என்ன பண்ண போறீங்கன்னு பிளான்?
அடுத்த படத்தை பற்றி எழு எழுத போகிறேன்.
அதையும் சொல்லிடுறேன், thunivu ரிலீஸ் அப்போ நாங்கள் சபரிமலையில் இருப்போம்னு நினைக்கிறேன். அதுக்கும் திட்டமிட்டு வச்சுட்டோம்.
<laughs>
ரெண்டு பேரும் நடந்து வந்துட்டு இருந்தோம். அப்போ சொன்னார், ஒரு மரம் மாதிரி ஆகிடணும்னா, ஒரு மரத்தை வந்து நீங்கள் வெட்டுங்க, கொத்துங்க, என்ன வேணாலும் பண்ணுங்க, அது எதுவுமே ரியாக்ட் பண்ணாமல் அப்படியே இருக்குது. நம்மளை விட பெரிய மரம், அது நீ என்ன வேணாலும் செஞ்சுக்கோ, என்னால் முடிஞ்சால் மறுபடியும் துளுக்கிறேன், இல்லாட்டி பட்டு போகிறேன் அப்படிங்கிற மாதிரி மயான அமைதியோடு நிற்கிதில்ல. ஆனால் நம்ம சின்ன விமர்சனத்துக்கு காயமாகறோம். இவர் காயமாக நான் பார்த்ததே இல்லை, விமர்சனத்தை கேட்டே பார்த்ததில்ல.
சார் இப்போ தெரியுது சார், வந்ததுலேருந்து நாங்களும் அவருக்கு க்ளோஸ் அப்லாம் வச்சு பார்த்தோம். அந்த ஒரு பயணத்துல தான் இருக்காரு போற, ஒரு மரம் மாதிரி ஆகணும் அப்படின்னு. ஒரு ரியாக்ஷனும் இல்லை சார் அந்த முகத்துல. அவர் என்ன நினைக்கிறாரு, என்ன யோசிக்கிறாரு, எதுவுமே தெரிய மாட்டேங்குது. இப்போ நீங்க வந்ததுக்கப்புறம் ஏதோ பேசும்போது மட்டும் லைட்டா கண்ணு கலங்குச்சு போல, மற்றபடி எதுவுமே இல்லை. அது எதனால அந்த கண் கலங்குச்சுன்னு மட்டும் சொல்ல முடியுமா சார்?
இல்லை இல்லை, கண்ணெலாம் கலங்கலை, டஸ்ட் ஏதாவது பட்டிருக்கோம்.
ஒத்துக்க மாட்டீங்களே.
அவரை வெறுப்பேற்றணும்னா ஒன்றே ஒன்று பண்ணால் போதும்.
ஆ.
நான் கிராமத்தில் போய் இருந்துக்கிட்டு அந்த வயக்காட்டில் பாய் விரித்து படுத்து படுத்துட்டு ஒரு செல்ஃபி எடுத்து அனுப்பிச்சேன்னு வச்சுங்களேன், மனுஷன் செத்துருவாப்புல. ஏ ராஜ வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கடா நீ.
ஓ, அப்ப அதுதான் வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயமா சார்? அந்த லைஃப் தான் உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச.
இல்லை இல்லை, நேச்சரோட எவ்வளோ க்ளோஸாக இருக்கும்போதும் பயங்கர ஹாப்பியாக இருக்கும்ல. எனக்கு இந்த வேலிஸு க்ரீன்ஸ்லாம் ரொம்ப பிடிக்கும். ஸோ இவர் அடிக்கடி அவர் ஊரில் போயிட்டு அதை பண்ணிவிட்டு நமக்கு ஃபோட்டோ அனுப்பி, அதுவும் நம்ம பீக் ஷூட்டிங்கில் இருக்கும்போது நடக்கும் இதெல்லாம்.
இல்லை நான் சொல்லுவேன், அஜித் சார் பக்கத்தில் நிற்கிறது பெருமையா, இங்கே பாய விரிச்சு போட்டு படுத்து கிடக்கிறது பெருமையா? நான் அடுத்த படத்துக்கு வாய்ப்பு இல்லாமல் பாய விரிச்சு போட்டு தூங்கிட்டு இருக்கேன். என்னைய உங்களை பார்த்து நான் பொறாமப்படலாம், என்னைய பார்த்து நீங்கள் பொறாமப்பட்டுட்டு இருந்தா என்னது?
வேற ஏதாவது ஸ்பெஷலான இன்சிடென்ட் உங்க ஃப்ரெண்ட்ஷிப்ல எங்களுக்கு தெரியற இன்சிடென்ட் போதும்.
போதும் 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 போதும்.
இப்போ கூட நான் இப்போ போன வாரம் ஆஃபீஸ் சந்திக்க போனப்போ எனக்கு துணி பற்றி கேட்க அவ்வளோ ஆசையாக இருந்துச்சு.
ஆ.
ஏதாச்சும் இந்த மனுஷன் சொல்லுவானா அப்படின்னு சொல்லு.
ஆ.
அப்புறம் ஊருக்கு போகணும் என்னாச்சுன்னு என்னை பற்றி விசாரிச்சுக்கிட்டு, இன்றைக்கி எங்கே மீன் பிடிச்சிங்க, எவ்வளோ பெரிய விஷயத்தை பற்றி அப்டேட் கேட்க நான் உட்காந்துருக்கிறேன்.
இல்ல அது எனக்கு தெரியும் சார், கன்ஃபார்மா. நான் இவ்வளோ நேரம் பேசினது எங்களுக்கு தெரிஞ்சிச்சு. ஒரு விஷயம் வாங்க முடியாது, ட்ரெய்லர் பார்த்து கதை கேட்டதுக்கே இப்ப பாருங்க, பார்த்து வேணா கண்டுபிடிங்க அப்படின்ட்டாரு.
நான் இது இது கேட்டேன், என்ன படம் திருப்தியாக வந்திருக்கா, இதுதான் நான் அதிகபட்சமாக அவர்கிட்ட கேட்டது.
ஆ.
வரிசையாக நான் சொல்கிறேன், இந்த சதுரங்க வேட்டையிலேருந்தே கேட்டிருக்கேன் கேட்டுக்கிட்டு இருப்பேன், என்ன படம் திருப்தியாக வந்திருக்கேன், இல்லை பார்க்கலாம், இல்லை இவ்வளோ தான் சொல்லுவார்.
ஆ.
ஆனால் துணிவு கேட்டேன், நல்லா வந்திருக்கு அப்படின்னாரு. ரொம்ப நல்லா வந்திருக்கு.
அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுவே ஒரு மிகப்பெரிய அப்டேட் தான் எங்களுக்கு.